ஹலோ எவ்ரிவன், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், அதாவது நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இந்த கோயில் வந்து கடலோரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கடல் சீற்றங்கள் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் வந்துட்டு அந்த கடலோரமாக இருக்கிற அந்த முருகன் கோயில் வந்து மண்ணரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால அந்த இடத்துல அமானுஷ்யமான சில கல்வெட்டுகளும் சிலைகளும் இன்னைக்கு வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது எதனால ஏற்படுது, ஸோ என்னென்ன கல்வெட்டுகள்லாம் வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக அலச போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So let get started. Mystery கிரேசின் Mr. Rk. நம்ம முருகப்பெருமான் கோயில் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 6 படை அப்படின்னு சொல்லி 6 இடத்துல இருக்கு ஒவ்வொரு கோயிலும். ஸோ இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கடலோரமா ஒரே ஒரு கோயிலும் 5 கோயில் வந்துட்டு மலையில அமைஞ்சிருக்கிறதா ஒரு மிகப்பெரிய அதிசயமாவே நடந்திருக்குது அந்த ஆதி காலத்திலே முருகப்பெருமானோட வரலாறு அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்கும்போது. ஸோ அதாவது இந்த கோயிலோட ஹிஸ்டரியை பத்தி பார்க்கும்போது silapathikaram, manimegalai இந்த மாதிரியான பழைய நூல்கள்லாம் இருக்குல்ல நம்ம தமிழ் நூல்கள், அதுல வந்துட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இது 2000ல இருந்து 3000 வருஷம் பழமையான ஒரு கோயிலா இருக்கலாம் அப்படிங்கிறது silapathikaram, manimegalai இந்த 2 பாடல்ல சொல்லியிருக்கிற ஒரு வரலாறு, அதுவும் நம்ம முருகனை பத்தி. இந்த கோயிலுக்கு வந்துட்டு அதாவது திருச்செந்தூர் அப்படிங்கிற அந்த முருகனுக்கு வந்து திருச்சீரலைவாய் அப்படிங்கிற ஒரு பேரும் ஆதி காலத்துல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் காலப்போக்கில் இது வந்து திருச்செந்தூர் அப்படிங்கிற பேரும் மாறி இருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 50 அடி உயரம் வரைக்குமே கடல் சீற்றம் அப்படிங்கிறது மண்ணரிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன் இப்படி இருக்க காலகட்டத்துல, அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்துட்டு மண்ணரிப்பு அப்படிங்கிறது ஏற்படும், திரும்ப வந்துட்டு சால்வ் ஆயிரும். அப்படி இருக்கும்போது வருஷம் வருஷம் ஒரு சில கல்வெட்டு, அதாவது இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறத கல்வெட்டு எல்லாமே வெளியே வரும். அதுக்கப்புறம் ஒரு சில சிலைகள் எல்லாமே கண்டெடுப்பாங்க. ஸோ இது வந்துட்டு ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு ஒரு காலகட்டங்களில். அதாவது வருஷம் வருஷம் எப்போதுமே நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம் தான். ஸோ இந்த வருஷம் தான் ஒரு மிகப்பெரிய அளவில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அந்த கோயில் கடலோர பகுதிகள் எல்லாத்துலேயுமே மண்ணரிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கனால ஒவ்வொரு இன்ஸ்கிரிப்ஷன்லையுமே ஒவ்வொரு அர்த்தத்தை குறிக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கல்வெட்டு, அதுக்கப்புறம் சிலை, அப்புறம் அந்த கை கால் இல்லாத சிலை, தலை இல்லாத சிலை, இது எல்லாமே அமானுஷ்யமா வெளியே வர்றதுக்கு உண்டான காரணம் என்னங்கிறது யாருனாலையும் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதுக்குண்டான ஆர்கியாலஜிஸ்ட் டீம் எல்லாமே, அதாவது ஐஐடியில இருந்து கூட பல விஞ்ஞானிகள் எல்லா பேரும் நம்ம திருச்செந்தூர்ல வந்துட்டு ஆய்வுகளை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும். அதாவது முருகன் கோயில் அப்படின்னாலே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பக்தர்கள், அது மட்டும் இல்லாம வெளிநாடுகளில் இருக்க பக்தர்கள் நிறைய பேரும் வந்துட்டு இன்னைக்கு பழனிக்கு அடுத்து திருச்செந்தூர் முருகப்பெருமான்ல தான் அதிகமான பீப்புள்ஸ் வந்துட்டு வர்றதுக்கு உண்டான ரீசனாவே முன்ன வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம லீவ் டேஸ், அதாவது விடுமுறை நாட்கள் எல்லாத்துலயுமே ஃபேமிலியோட வர்றவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. பக்தர்கள் அப்படிங்கிறது திருச்செந்தூர்ல இந்த வருஷம் வந்துட்டு ரொம்ப அதிக அளவில் வந்திருக்கிறாங்க இந்த வருஷம். அதாவது கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் எல்லா பேருமே ஃபேமிலியோட நின்று கடற்கரைக்கு முன்னாடி புனித நீராடி சுவாமி தரிசனம் அப்படிங்கிறத பண்ணிட்டு தான் முருகனவே பார்க்க போவாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கம் வந்துட்டு அப்பையிலிருந்து இன்ன வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க நம்ம தமிழர்களுடைய மத்தியில. ஒரு மாசத்துக்கு முன்னாடி கடல் சீற்றம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த டைம்ல கிட்டத்தட்ட 50 அடிக்கு மேல மண்ணரிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு இன்னைக்கு இருக்கிற நிலவரத்துல. அதாவது கடல் அரிப்பு காரணமாகவும் கடலோட சீற்றத்தோட காரணமாகவும் பழங்கால சிலைகளும் கல்வெட்டு, அதுக்கப்புறம் வந்து வேற வேற வகையான கலர்ல நிறைய கல்வெட்டு அப்படிங்கிறது வெளியே வந்திருக்குது இன்னைக்கு. அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னாடி 20க்கு மேல சிலைகளும் 4 கல்வெட்டு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது தான் ஒரே ஒரு சிலை மட்டும் மண்ணுக்கு வெளியே இருந்து வந்திருக்கு. அது வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. அதாவது கடலோர ஓரத்துல இருக்கிறதுனால யாருமே அதை வந்து பெரிய அளவுல கண்டுக்கல. அதுக்கப்புறம் தான் 3 அடி உயரம் இருக்க ஒரு சிலை, அதாவது அதுல வந்துட்டு தலை இல்லை, 2 கையும் இல்லை, கழுத்துல வந்துட்டு பெரிய மாலை அணிஞ்ச மாதிரி கையையும் காலையும் விரிச்ச மாதிரி ஒரு சிற்பம் வந்து கண்டுபிடிச்சாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஸோ அந்த சிலைக்கு வந்துட்டு இடுப்புல வேட்டி கட்டின மாதிரி இருந்தது தான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாவே இருந்துச்சு இந்த சிலையை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு பக்கத்துல இன்னொரு சிலையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுல வந்துட்டு வலது கை வந்து ரொம்ப சேதம் அடைஞ்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம தலையும் ரொம்ப சேதம் அடைஞ்சதுனால மக்களோட மத்தியில வந்துட்டு அதிகமா பேசினாங்க, இந்த சிலை வந்து தட்சிணாமூர்த்தி சிலையா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த 2 சிலை இல்லாம அதுக்கு பக்கத்துல குட்டியா ஒரு நாக சிலை, அதாவது பிளாக் கலர்ல வந்துட்டு ஒரு நாக சிலை இருக்கு. அந்த சிலையை வச்சுதான் இது வந்துட்டு எந்த வருஷத்துக்கு உண்டான கான்சென்ட்ரேஷன் ஆஃப் ஏரை வந்து கண்டுபிடிக்கிறாங்க அகழாய்வு மூலியமா. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த கடல் சீற்றம் அப்படிங்கிறது நடந்ததுனால கிட்டத்தட்ட 3 சிலை கண்டுபிடிக்கிறாங்க. 2 சிலை வந்து கல்லு சிலை மாதிரி, ஒன்னு வந்து நாக சிலை. ஸோ அதுக்கப்புறம் தான் ஜனவரி 4ஆம் தேதி வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முருகன் கோயிலுக்கு பக்கத்துல கடல் அரிப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஏற்பட்டுச்சு. இதுல வந்து 4 அடி உயரம் கொண்ட ஒரு கல் வந்து கரை ஒதுங்குது. ஸோ அந்த கல்லுல தான் அதுல வந்துட்டு எழுத்துக்கள் இருந்ததுனால யாருனாலுமே படிக்க முடியல. அந்த கல்லு மேல வந்துட்டு விபூதி அடிச்சு தண்ணியில கழுவி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்ப ரீசெண்டாக தான் அதுல வந்து கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்க எழுத்துக்கள் வந்துட்டு இப்ப ரீசெண்டான எழுத்துக்கள் தான் இருக்குது அப்படிங்கிறத இது மூலியமா தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த கல்வெட்டுல வந்துட்டு என்ன எழுதியிருந்தது அப்படின்னா, முனி தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு வேர்டு அந்த கல்வெட்டுல இருந்திருக்கு. இதுதான் மிகப்பெரிய அளவுல ஆச்சரியமா பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இதுக்கு கீழே, அதாவது அந்த முனி தீர்த்தம் அப்படிங்கிற அந்த லெட்டருக்கு கீழே அந்த கல்வெட்டுல என்ன எழுதியிருந்தது அப்படின்னா, நல்வினை தீவினை இந்த 2 இரும்பு சங்கிலியை அறத்தை போலிருந்து பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு வாசகம் தான் அந்த கல்வெட்டுல நம்ம முனி தீர்த்தம் அப்படிங்கிற வேர்டுக்கு கீழே எழுதப்பட்ட ஒரு வரியாவே இருந்திருக்குது இந்த கல்வெட்டுல. ஏற்கனவே வந்து டிசம்பர் மந்த்ல வந்து 2 கல்வெட்டு கண்டுபிடிச்சாங்க. அதுல வந்துட்டு மாதா தீர்த்தம், பிதா தீர்த்தம் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ இதுல இந்த தீர்த்தத்துல குளிச்சாங்க அப்படின்னா டைரக்டா சொர்க்கத்துக்கே போவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் அந்த கல்வெட்டுல இருந்ததா சொல்லப்படுது. அதாவது ராமேஸ்வரத்துல கூட ஒரு சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த இடத்துல வந்து 22 புனித தீர்த்தம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம தலையில ஊத்திக்கிட்டு தான் சிவனையும் பெருமாளையும் பார்க்க போவாங்க. ஸோ அதே மாதிரி தான் திருச்செந்தூர் முருகன் கோயிலையும் 24 தீர்த்தம் புனித தீர்த்தம் அப்படிங்கிறது ஆதி காலத்துல இருந்தது. ஸோ இது வந்துட்டு காலப்போக்கில் அதை வந்து பராமரிக்காம விட்டதுனால தான் அது வந்துட்டு அழிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறதையும் அந்த கல்வெட்டுல வந்துட்டு பர்டிகுலரா குறிப்பிட்ட ஒரு விஷயம் தான் நம்ம தமிழர்களுடைய பண்பாடு அப்படிங்கிறது. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது 50 அடி உயரம் மண்ணரிப்பு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு முன்னாடியே 8ல இருந்து 12 அடி உயரம் வந்துட்டு மண்ணரிப்பு ஏற்படும் போது ஒரு கல்வெட்டு அப்படிங்கிறத ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க, அதாவது இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறத. ஸோ அதுல வந்துட்டு மிகப்பெரிய அளவில், அதாவது 6 அடி இருந்ததுனால யாருனாலையுமே நகர்த்த முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே இருந்த காங்கிரீட் இது எல்லாத்தையுமே நகர்த்திட்டு தான் அங்கே இருந்த மக்கள் எல்லா பேரும் ஒன்று சேர்ந்து அந்த கல்வெட்டை வந்து நிமித்தி அதில் இருந்ததெல்லாம் படித்து பார்க்க முடியாத அளவுக்கு இருந்ததுனால திரும்பவும் திருநூறு எடுத்து பூசி அதை கழுவி பார்க்கும்போது தான் அதில் இருந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிய வந்திருக்குது இன்னைக்கு. ஸோ அந்த கல்வெட்டில் தான் திருநூறை தேய்ச்சி படித்து பார்க்கும்போது தான் ஏற்கனவே வந்து கல்வெட்டு கண்டுபிடிச்சதுல முனி தீர்த்தம் அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு. இந்த இதில் முனி தீர்த்தத்துக்கு அப்புறம் சத்திய தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு வேர்டு பர்டிகுலராக கொடுத்துருந்துருக்குறாங்க அந்த கல்வெட்டுல. இந்த சத்திய தீர்த்தத்துக்கு கீழே என்ன எழுதியிருந்தது அப்படின்னா, அதாவது ஆல்ரெடி கண்டுபிடிச்சதுல வந்து முனி தீர்த்தத்துக்கு கீழே ஒரு பர்டிகுலரா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்களா, அதே மாதிரி இந்த சத்திய தீர்த்தத்துக்கு கீழே என்ன எழுதியிருந்தது அப்படின்னா, அதாவது பலனும் துன்பமும் முனிக்கிறதுக்கு உண்டான ஊழ்வினை அப்படிங்கிறத தொலைச்சு வேத சாஸ்திரிய கல்வியையும் தந்து சண்முக கடவுளா இருக்கிற நம்ம முருகன் வந்து பாதார விந்த அருட்செல்வத்தையும் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு பர்டிகுலரான வேர்டு வந்து இந்த சத்திய தீர்த்தம் அப்படிங்கிற வேர்டுக்கு கீழே அந்த கல்வெட்டுல இருந்தது இதுதான். ஸோ ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடி கடல் சீற்றம் அப்படிங்கிறது ஒன்று நடந்த ஒரு ரீசன்னால 3 கல்வெட்டு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதில் வந்து மகா தீர்த்தம், பிதா தீர்த்தம், அதுக்கப்புறம் வந்து முனி தீர்த்தம் அப்படிங்கிற பர்டிகுலரான நேம் இருந்த கல்வெட்டு தான் இந்த 3 கல்வெட்டும். ஸோ இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச அந்த 3 கல்வெட்டுலையுமே முருகனை பற்றி எந்த ஒரு வேர்டுமே பர்டிகுலராக கொடுக்கல. இந்த சத்திய தீர்த்தம் இந்த கல்வெட்டுல தான் முருகனை பற்றி வேர்டு கொடுத்துருந்தாங்க. அது என்ன வேர்டு அப்படின்னா சண்முகர் என்கிற முருகன் அப்படிங்கிற ஒரு பேரு. அதாவது இந்த கோயிலோட வரலாறு ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிறத பார்க்கும்போது கடலரிப்பு காரணமாக வரலாற்று பொக்கிஷம் அப்படிங்கிறது இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. ஸோ அப்படி ஒவ்வொன்றும் கிடைக்கிறத வச்சு பார்க்கும்போது, ஸோ இப்போ இந்த கல்வெட்டு கண்டுபிடிச்சது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, அந்த நாளி கிணறு அப்படிங்கிற பகுதியில் வந்துட்டு ஐயா கோயில் அப்படிங்கிற ஒரு டெம்பிள் இருக்கு. அதுல தான் கிட்டத்தட்ட 500 அடி நீளத்துக்கு வந்துட்டு பச்சை நிறமா இருக்கிற பாறைகளும் அதுக்கப்புறம் வந்துட்டு 4 அடி உயரம் இருக்க கல்வெட்டு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக 10 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு 200 வருஷம் பழமையான முனிவர் சிலையும் கடலோட மண்ணுல இருந்து வெளியே வந்துச்சு. ஸோ இதுல தான் 2 கையிலையுமே ருத்ராட்சம் கட்டப்பட்ட அந்த முனிவர் சிலைக்கு பக்கத்திலேயே பெண் உருவம் சிலை கொண்ட ஒரு சிலையும் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு பக்கத்துல நாக சிலை இருந்தது. ஒரு மிகப்பெரிய அதிசயமாவே பார்க்கப்பட்டுச்சு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்து முன்ன சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த மன்னார் வளைகுடா பகுதியில் வந்துட்டு இந்த முருகன் கோயில் இருக்கிறதுனால இந்த கடல் வாணிகம் அப்படிங்கிறது ஒன்று பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த கடல் வாணிகம் பண்ணும்போது தான் முருகன் சிலை, அதாவது சிமெண்ட்னால செஞ்சது, மரக்கட்டைனால செஞ்சது, அதுக்கப்புறம் வந்து கல்லுனால செதுக்கப்பட்ட அந்த சிலை எல்லாமே வாணிகம் செஞ்ச அந்த டைம்ல கூட விட்டுட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலில் வந்து மிகப்பெரிய அதிசயம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்னும் எந்த மாதிரியான இன்ஸ்கிரிப்ஷன் அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் வெளியே கொண்டு வராங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இது மூலியமா பார்க்கும்போது நம்ம தமிழருடைய பண்பாடு அப்படிங்கிறது இன்னும் கடலுக்குள்ள அதிகமாக புதஞ்சு கிடக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, கொடுமணல், அதுக்கப்புறம் வந்து கீழடி, இந்த மாதிரியான சுவாரஸ்யமான சில இடங்கள்ல வந்துட்டு அகழ்வாராய்ச்சி மூலியமா இன்னமும் நிறைய இன்ஃபர்மேஷன், அதாவது ஆதி காலத்துல மனிதர்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற நிறைய இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க எவ்ரிடே. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டுபிடிக்காத சில விஷயங்களும் இந்த கடல் மண்ணரிப்பு அப்படிங்கிற ஒரு சீற்றங்கள்னால இன்னைக்கு நம்ம Tiruchendur முருகப்பெருமான் கோயிலில் வந்துட்டு கல்வெட்டு, அதுக்கப்புறம் சிற்பம், நாகசிலை, மரக்கட்டனால செய்யப்பட்ட சிலை, அதுக்கப்புறம் வந்து சிமெண்ட்னால செய்யப்பட்ட சிலை, இந்த இது எல்லாமே இன்னைக்கு வெளியே வர ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த மாதிரியான சிலைகள்லாம் இன்னும் வெளியே வரப்போகுது. ஸோ முருகனுடைய வரலாறு அப்படிங்கிறது இன்னும் என்னென்ன இருக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.